தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். நெல்லை பாளையங்கோட்டை ரயில் நிலையம் அருகே ஹெல்மெட் அணியாத இளைஞரை போக்குவரத்து போலீஸ்காரர் அறைந்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சிவமணி. சிவமணி, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
Tirunelveli மாநகர பகுதிக்கு உட்பட்ட பாளையங்கோட்டை பேருந்து நிலைய பேருந்து நிலையத்துக்கு அடுத்தால பாளையங்கோட்டை ரயில் நிலைய பகுதி அமைந்திருக்கிறது. இந்த சாலையில இன்றைக்கு போக்குவரத்து காவலர் சார்லஸ் அவரது உதவி ஆய்வாளர் உள்ளிட்டோர் அந்த வாகனத்தை சீர் செய்யும் பணி மட்டுமல்லா மட்டுமல்லாது அந்த பகுதியில் வரக்கூடிய வாகனங்களை தணிக்கை செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்திருக்காங்க. அந்த வழியாக இருசக்கர வாகனத்துல வந்த இளைஞர்கள் இருவர் ஹெல்மெட் அணியாமல் வந்ததாக தெரிகிறது. இதனால் அவர்களை நிறுத்திய காவலர்கள் அவர் அந்த சார்லஸ் அவர் அவரை வந்து அந்த இளைஞரை திட்டுவதோடு மட்டுமல்லாமல் அவரை கண்மூடித்தனமாக தாக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அருகே செல்லக்கூடிய நான்கு சக்கர வாகனத்தில் செல்லக்கூடிய நபர் இதனை தன்னுடைய செல்போன்ல படம் பிடித்திருக்கிறார். தற்போது இந்த இந்த வீடியோ அப்படிங்கிறது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக காவல்துறையினர் விசாரித்த போது அவர்கள் இரு இருசக்கர வாகனத்துல வந்த இளைஞர்கள் வந்து தலைக்கவசம் அணியாமல் வந்தார்கள், அதிவேகமாக வந்ததாகவும் அதன் அடிப்படையில அவர்களை நிறுத்த சொன்னதன் அடிப்படையில் அவர்கள் காவலர் மீது லேசாக மோதியதாக காவலர் தரப்புல கூறப்படுகிறது. இருந்த போதிலும் கூட காவலர் மீது மோதியதாக வேகமாக வாகனத்தில் வந்தாலும் கூட அவர்களை தாக்குவதற்கு, அதுவும் பொதுவெளியில் தாக்குவதற்கோ அல்லது தாக்குவதற்கு எவ்வித உரிமையும் காவலர்களுக்கு இல்லாத நிலையில இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட்டது பொதுமக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவமணி.